நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் சரியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது, சரியாக அவங்க கொஞ்சம் ஒரு, ஏன்னா சனி பகவான் ஏழரை சனி வர்றதால கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லை, சுறுசுறுப்பு கம்மியாக இருக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலான்னு படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நிலை. அதனால் மார்க் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதைன்னு ஒரு வழி வழிவகையை பண்ணிட்டு போவார் இந்த சனி பகவான். ஒன்றும் பயப்படத்தாது. உங்களை பொறுத்தவரையிலையும் ராகு ராசியில் இருக்கிறது நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸ் இருக்குது. ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தருவார். பிரம்மாண்டம் அப்படின்னா எதா ஒன்று நினச்சிங்கன்னா இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொன்னால் அதை வந்து இன்னும் இதை விட பெருசாக பண்ணணும், இதை விட பெருசாக சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை தள்ளி போட்டுருவீங்க, உடனடியாக செய்ய மாட்டீங்க. அதுதான் அது மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒன்று நினைப்பீங்க, இன்றைக்கி ஒன்று நினைப்பீங்க. அப்படி ஒரு நிலை, ஒரு பிரம்மாண்ட எண்ணங்கள் ஏற்படும். எப்போவுமே ராகு ராசியில் இருந்தால் ஒரு பிரம்மாண்ட எண் எண்ணங்கள் ஏற்படும். எதையும் ஒரு சாதாரணமாக எடுத்தோமா முடிச்சோமான்னு செய்ய முடியாது. மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பொருளாதாரத்தில் ஒரு அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை கொடுக்குறார், கொடுப்பார். இப்போ மூணாம் இடத்துல போனால் தரமாட்டாரா அப்படின்னு சொன்னால் அதனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு, பார்வை பலத்தால் நல்லது செய்ய போகிறார். இப்போ ரெண்டாம் இடத்துல குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட்டு ஏற்படுது. அதுக்கப்புறம் குரு மூ மூணாம் இடத்துக்கு போனதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துல சூரியன் மட்டும் இருக்கிறார். சூரியன், புதன், சு சுக்கிரன் இருக்காங்க. அப்போ சனி பார்வை இருக்குது, மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போது இந்த சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தை நல்லா பிரிப்பார். கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், வீண் வாதங்கள் எல்லாம் நடக்கும். கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க சண்டைக்கு. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லாருமே எதிர்ப்பாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ரெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னால் இது நாள் வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செஞ்சுது, க பண வரவு இருந்தது. இப்போது பண வரவு இருந்த போதிலும் வந்து கொடுக்கல் வாங்கல் நீங்கள் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செய்யக்கூடாது. சனி பார்க்குது. சனி பார்த்தா குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் கொடுக்கல் வாங்கலும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ராகு ராசியில் இருக்கிறதால வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். பயன்படுத்திக்கிங்க. இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பு வந்து வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு நிலை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக வரும். தாராளமாக போகலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு பகவான் ஊரை விட்டு சொந்த மண்ணை விட்டு வெளியில் கிளப்பக்கூடிய ஒரு நிலை. அதாவது ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கிறவங்க ஒரு இப்போ படிச்சிருக்காங்க அப்படின்னா உத்தியோகத்தில் அவங்க கம்பெனிக்காரங்களே அனுப்புவாங்க, ஃப்ளைட் ஏற்றக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இல்லை ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா தீர்த்த யாத்திரை போகிறது, கோயில் குளங்களுக்கு போகிறது, இப்படி ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சே போயிட்டு வரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி தருவார். சரி, குரு மூணாம் இடத்துல இருக்கார். பார்வை பலம் என்னென்ன இடத்த பார்க்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மீன ராசிக்கு ராகு ராசியில் ஏழில் கேது இருந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிறைய வந்தது. குடும்பத்தில் ஒத்துமை இருந்தது, ரெண்டில் குரு இருந்தது, குடும்பம் நல்லா சிறப்பாக இருந்தது. இப்போ குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிறைய இருந்தது. இப்போ க ஏழாம் இடத்தை குரு பார்க்குது, ஏழாம் இடத்துல அதே கேது அங்கே தான் இருக்கிறார். அப்போது என்ன அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே நிறைய சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வந்தது. குடும்பத்தில் குடும்ப ஒற்றுமையாக இருந்தது, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தது. இப்போ குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழல். நண்பர்கள் அதாவது உதாசீனப்படுத்தின உறவினர்கள் கூட தேடி வருவாங்க. நண்பர் ஓடி ஒளிஞ்ச நண்பர்கள் தேடி வந்து உங்களை அரவணைப்பாங்க, ஆதரவாக இருப்பாங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகள் நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் சென்றமிடமெல்லாம் சண்டை வெறுப்பு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது, பகை அப்படின்றதான் இருந்தது இது நாள் வரைக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, சென்றமிடமெல்லாம் சிறப்பு, எல்லோரும் உங்களை வரவேற்பாங்க, கோஆப்ரேஷனாக இருப்பாங்க. ஏழாம் இடத்தை குரு பார்த்ததுன்னு சொன்னால், ஆனால் நமக்கு அதெல்லாம் நடக்குது. ரொம்ப இப்போ போன வாரம் வரும்போது இவங்கெல்லாம் எதிர்ப்பாக பேசுனாங்க, இப்போ இந்த வாரம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க, முகம் கொடுத்து பேசுகிறாங்களே அப்படின்னு நீங்களே உச்சி குளிருவீங்க. அந்த அளவுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். இந்த நாள் வரைக்கும் திருமணம் கைகூடல, ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்க, ஏதோ குதிர்பாடாகல, அதாவது பொண்ணுக்கு பையனை பார்த்தீங்க, பையனுக்கு பொண்ணு பார்த்தீங்க, ஏதோ ஒன்று சரியான ஒரு குதிர்பாடு ஆகாமல் செ செட்ரேட் ஆகலை, பேச்சுவார்த்தை சரியாக முடியல, இல்லை பொண்ணு பிடிக்கல பையனை பிடிக்கல அப்படின்னு ஏதோ ஒரு கான்செப்டில் போய் தள்ளி தள்ளி போச்சு. இப்போ அப்படி இல்லை. இப்போ குரு பார்வையில் இருக்கிறதால பார்க்குறத அப்படியே முடிக்கிற அளவுக்கு சிறப்பாக திருமணம் கைகூடி வரும். அதான் அங்கே ரொம்ப முக்கியம். அடுத்தது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் வரும். அடுத்தது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருந்தார், இப்பவும் சனி பார்த்துக்கிட்டு இருக்கார். ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்து தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர், தந்தைக்கு என்னுடைய தொழில் சரியாக போகலை, பாக்கிய குறைவு ஏற்பட்டது, போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் போராடிக்கிட்டே இருந்தீங்க, ஜெயிச்சிங்களா இல்லைன்னா ஜெயிக்கலை. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை சனி பார்த்தா பாக்கிய குறைவு அல்லவா ஏற்பட்டது, பாக்கிய தடை அல்லவா ஏற்பட்டது. இப்போ குரு பார்க்குறார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பார்வையில் இருக்குது. எதெல்லாம் வந்து உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சட்டு சட்டுன்னு சக்ஸஸ் ஆகும், சூப்பராக சக்ஸஸ் ஆகும். தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். எந்த ஒரு விஷயம், அது அஃபிஷியலாக இருக்கலாம், டொமஸ்டிக்காக இருக்கலாம், எந்த விஷயமாக இருந்தாலும் உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டு பயணத்திட்டம் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டில் அதாவது இல்லை நீங்கள் வந்து உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படின்னா உயர்கல்வி சென்ற காலகட்டம் உயர்கல்வியில் சரியாக படிக்கலை, அரியர்ஸ் இருந்தது, இல்லை மார்க்கு சரியாக வரலை, இல்லை ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னு ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தால் இப்போ இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. இனி குறைவில்லை. ஏன்னா குரு பார்வை. இனி நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ், அந்த உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி ரொம்ப சிறப்பாக சக்ஸஸாக முடிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாகிவிட்டது. சனி பார்த்து த கழுத்து க கெடுத்தது, தடுத்தது. ஆனால் இனி குறையில்லை. குரு பார்க்க கோடி நன்மை. இது பத்தாம் இடத்தை குரு பார்த்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் குரு பார்க்கிறார். தொழில் சிறப்பாக செல்லும், சம்பாத்தியம் இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் குரு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். பதினோராம் இடம் குரு பார்த்து நல்ல வருமானம் வருதுன்னா தொழில் நல்லா இருந்தால் தானேங்க. இப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலில் அபிவிருத்தி பண்ணலாம், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். அப்போ தொழில் நல்லா இன்வால்மெண்ட்டாக பண்ணிங்கன்னு சொன்னால் லாபம் நிறைய வருதுன்னா அப்போ தொழிலில் வந்து நல்ல ஒரு அக்கறை காட்டுவீங்க, நல்லா பண்ணுவீங்க, சிறப்பாக இருப்பீங்க. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும்.
செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவும் அசுப செலவும் ஏற்படும். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்குவீங்க. இது தாங்க சுப செலவு. மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது சந்திராஷ்டமம் தேதிகளாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க.